நாளைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி. ஆடி மாதம் வரும் சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதை பற்றி தான் நாம் இப்போது இந்த கண்டென்ட்டில் பார்க்க போகிறோம்.
மகா சங்கடகர சதுர்த்தி விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி நாளைத்தான் நம்ம மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். வருடம் முழுவதும் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து வழிபாடு செய்த பலனை இந்த மகா சங்கடகர சதுர்த்தி ஒரு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் விநாயகரின் அருளையும் பரிபூர்ணமாக பெற முடியும். அப்படிப்பட்ட மகா சங்கடகர சதுர்த்தி நாள் என்று நாம் எளிமையாக வீட்டிலேயே நம்ம வழிபாடு செய்யலாம். முழு முதற் கடவுளாகவும் நவகிரகம் தலைவராகவும் வரக்கூடிய விநாயகர் பெருமான் அவருக்குரிய திதி தான் சதுர்த்தி திதி அப்படிங்கிறது. அதிலும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை நாம் சங்கடகர சதுர்த்தி என்று கூறுவோம். அந்த சதுர்த்தி தினத்தில் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும்போது நம்முடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும். அந்த சங்கடகர சதுர்த்தியிலேயே மிகவும் விசேஷமான சதுர்த்தியாக திகழ்வது தான் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி. புதிதாக சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்க நினைப்பவர்கள் இந்த நாளில் ஆரம்பிப்பது நல்ல பலனை தரும். மகா சங்கடகர சதுர்த்தி இந்த ஆண்டு 2025 இந்த வருடம் மகா சங்கடகர சதுர்த்தி என்பது ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வருகிறது. அதனால் அதுக்கு முதல் நாளே நம்ம வீட்டை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். 12ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜையில் தீபம் ஏற்றி வைத்து விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் மாலை நேரத்தில் வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளலாம். அப்படி வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ள நினைப்பவர்கள் காலை 10:45 மணிலிருந்து 11:45 மணிக்குள்ளோ அல்லது மாலை 5 மணிலிருந்து இரவு 10:30 மணிக்குள்ளோ இந்த வழிபாட்டை செய்யலாம். வீட்டில் விநாயகர் பெருமான் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அவரை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து அவருக்கு மிகவும் பிடித்தமான அருகம்புல்லை மாலையாக கட்டி போட வேண்டும். எல்லாருக்கும் பூ மாலை கூட போடலாம். வாசனை மிகுந்த ஏதாவது ஒரு மாலையை நம்ம பயன்படுத்திக்கலாம். விநாயகர் பெருமானுக்கு முன்பாக 11 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் ஒரே நேர்கோட்டில் இருக்குமாறு ஏற்றணும். இந்த தீபம் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இருக்கலாம். இந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து அதில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து முதல்ல வைக்கணும். அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல்லை சாற்றி மலர்களை சாற்றி வைத்து கொள்ள வேண்டும். அது பிள்ளையாருக்கு முன்பாக நெய்வேத்தியம் வைக்கணும். சர்க்கரை பொங்கல், சுண்டல், பாயசம், தேன், பொரிகடலை, கொழுக்கட்டை, மோதகம், பழங்கள், இனிப்புகள் எது கிடைக்குதோ அதை நம்மளால் இயன்ற அளவுக்கு வச்சுக்கலாம். பிறகு வாசனை மிகுந்த உதிரி பூக்களை கையில் வைத்துக்கொண்டு தங்களுக்கு தெரிந்த விநாயகர் மந்திரத்தை 108 முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் ஸ்ரீ குரு சுக்ர விக்னேஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். எந்த மந்திரம் தெரியாது என்பவர்கள் ஓம் கணேசாய நமக என்னும் மந்திரத்தை கூட அர்ச்சனை செய்யலாம். விநாயகர் அகவல் பாராயணம் செய்வது, விநாயகர் காப்பு படிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி 11 முறை தோப்பு கரணம் போடணும். அப்புறம் வந்து நம்ம பக்கத்தில் ஏதாவது பிள்ளையார் கோயில் இருந்துச்சுன்னா அங்கே நடக்கக்கூடிய சங்கட சதுர்த்தியில் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நாம் வந்து விநாயகருடைய அருளை முழுமையாக பெறலாம். மகா சங்கடகர சதுர்த்தி அன்று இரவு சந்திர தரிசனம் செய்த பிறகே விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். சக்தி வாய்ந்த இந்த அற்புதமான நாளில் விநாயகர் பெருமானை வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான சங்கடங்களும் நீங்கும். ஓம் ஸ்ரீ குரு சுக்ர விக்னேஸ்வராய நமக
ஓம் கணேசாய நமக இப்படின்னு மந்திரத்தை சொல்லி நாளைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தியை நிறைவாக விக்னேஸ்வரனை வணங்கி வாழ்வில் வளம் பல பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ குரு சுக்ர விக்னேஸ்வராய நமக.